இருந்தாலும் இல்லால யூமினன் நபிஹி கபல மௌத்திஹி, ஈசா நபி மௌத்தாவதற்கு முன்னால் அவரை நம்பிக்கை கொள்ளாமல் இருக்க மாட்டார்கள். ஈசா நபி இன்னும் மூத்த ஆவல, இனிமேல மூத்தா போறாரு, அதுக்கு முந்தி அவரை ஏத்துக்குவாங்க. ஒரு காலம் வரும் ஈசா நபி இவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலம் வரும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யௌமல் கியாமத்து யகூன் அலைஹிம் ஷஹீதா, கியாம நாள்ல இவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்வார்னு சொல்லி நாலாவது சூறாவுல நூத்தி ஐம்பத்தி ஏழு, நூத்தி ஐம்பத்தி எட்டு, நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல சொல்றான். ஈசா நபி மூத்தாயிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சில பேரு இதுக்கு ஒரு வியாக்கியானம் ஒண்ணு கொடுப்பாங்க. உயர்த்தி விட்டான் என்றால் என்ன அர்த்தம்? அவருடைய அந்தஸ்தை உசத்திட்டான். அதுக்கு என்ன அர்த்தமா? அவரே அவருடைய அந்தஸ்தை உயர்த்திட்டான்னு அர்த்தம் செய்யணுமா, அவரை உசத்தினான்னு அர்த்தம் கிடையாது அப்படின்னு ஒரு வியாக்கியானம் செய்வாங்க. அப்படி வியாக்கியானம் செஞ்சா தப்பு. ஏன் தப்புங்கிறோம்னு கேட்டா, அந்தஸ்தை உயர்த்துறதா இருந்தா அந்தஸ்துன்னு ஒரு வார்த்தையை சொல்லி ஆகணும் அரபில. இத்ரீஸுக்கு சொன்ன மாதிரி ரஃபனாஹு மக்கானன், மக்காண்ட அந்தஸ்து, அவரை உயர்ந்த அந்தஸ்துக்கு உயர்த்தினோம் என்று சொல்லணுமே தவிர சும்மா ரஃபான்னு வார்த்தையை போட்டீங்க என்று சொன்னா இந்த ரஃபால் குருசு பண்ண அந்த கர்ச்சி போய் உசத்தினான்னு அர்த்தம். இதுக்கு அந்தஸ்து உசத்தினா அர்த்தம் கிடையாது. கீழே இருக்கிறத இப்படி மேல ஒசத்துறதுன்னு அர்த்தமே தவிர ரஃபாங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் இல்ல, அந்தஸ்து உயர்த்துன்னு அர்த்தம் கிடையாது. உங்களுக்கு கூட தொழுகையில உள்ள சட்டங்கள் தெரியும். தொழுகையில தூக்கும்போது என்ன பண்ணணும்? கையை உயர்த்தணும் இருக்குல்ல, ரஃபுல் எதைன்னு இதுக்கு பேரு. கைகளை உயர்த்துதல்னு சொல்லுவோம். ரஃபுல் எதைன், ரெண்டு கையையும் உயர்த்த வேண்டும். அந்தஸ்தையை உயர்த்தணும், கையை உசத்தணுமா? ரஃபுல் எதைன் என்று சொன்னால் இப்படி இருக்கிற கையை இப்படி உசத்தணும், கீழே இருக்கிறத மேல தூக்கிட்டு போகணும். அப்ப ரஃபா என்ற வார்த்தைக்கு அகராதி அர்த்தம் என்னன்னு கேட்டா கீழே இருந்து மேல் நோக்கி உசத்துறது, இப்படிதான் அர்த்தம். நிறைய ரஃபா Quran ல வருது. வணங்குதா? ரஃபா சம வானத்தை உயர்த்தினேங்கிறான், அந்தஸ்து உசத்திட்டானா வானத்தை உயர்த்திட்டானா? அல்ல, வானத்தை உசத்தினா என்ன அர்த்தம்? வானமே உயரமா இருக்குன்னு அர்த்தமே தவிர வானத்துடைய அந்தஸ்தை உசத்தி பண்ணானல்ல, கிரேடு கொடுத்துட்டான், தர்ஜா கொடுத்துட்டான் அர்த்தமா இல்ல. ரபா சமாவாத்தி, வானங்களை அல்லாஹ் உயர்த்தி வைத்திருக்கிறான். பிகைரி அமதின் தரவுனகா, பார்க்கிற காணுகின்ற தூண்கள் இல்லாமல் வசத்திருக்கிறேன்னு சொல்றான். அந்த ரஃபா என்ற வார்த்தை இங்க வருது. அதே மாதிரி சொல்லும் பொழுது அன்தும் அஷத்து ஹல்கன் அமிசமாவு பனாகா, உங்களை படைப்பது கஷ்டமா வானத்தை படைக்கிறது கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்கிறான். ரஃபா சம்கஹா, அதன் முகட்டை அல்லாஹ் வசத்திருக்கிறான். ரஃபான்னு வருது. அப்ப ரஃபா என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்றால் அதையே ஒசத்துன்னு அர்த்தம். ரஃபஹு, அவரை உயர்த்தி கொண்டான், அதாச்சும் பரவாயில்லை. இலைஹின்னு வேற அல்லாஹ் சொல்றான், தன் அளவில் அல்லாஹ் அவரை உயர்த்தி கொண்டான். இலைஹி தன் பக்கம் உயர்த்தி கொண்டான். அப்ப உயர நோக்கி எடுத்துக்கொண்டான்ங்கிற அர்த்தம். அதோட பொருத்தமா இல்ல வாசகத்தை போறான். என்ன போடுறான்னு கேட்டா, அது இன்னும் சொல்ல போனா இந்த இடத்துல என்ன கேள்வி வரும்? அந்தஸ்து உயர்த்துற பத்தியா கேள்வி வரும்?
கொல்றன்னு வேற ஆளை கொண்டு விட்டாங்க, அவர் என்ன ஆனாரு? அதான் இங்க கொஸ்டின் வருது. அல்லாஹ் முதல்ல என்ன சொல்லிட்டு வர்றான், நூத்தி ஐம்பத்தி ஆறுல அவரை கொல்லல, சிலுவையில் அறையல, நிச்சயமா கொல்லவே இல்லை, ஆள் மாறம் நடந்து போச்சு, வேற ஆளை கொண்டு விட்டாங்கன்னு முடிச்சு விட்டான்ல. இப்ப என்ன கேள்வி வரும்? இவர் என்ன ஆனார்னு கேள்வி வரும். அப்ப அவர் வேற ஆளை கொண்டு விட்டாங்கன்னு இவர் எங்க போனாரு? அந்தஸ்து அந்தஸ்து வசதி கிடக்கட்டும்னா அது பாடி எங்க? கேள்வி எந்த கேள்வி வரும்? அதான கேள்வி வரும். அந்தஸ்து வசதியை பத்தி இங்க கேள்வி வருமா? அவரை வேற ஆளை கொண்டு விட்டாங்கன்னா சரி, இவர் எங்க, இவர் உடம்பு எங்க, இவர் என்ன ஆயிட்டாரு அப்படின்னு இவருடைய உடலை பத்தியும் உயிரை பத்தியும் தான் கேள்வி வருமே தவிர இவருடைய தரஜாவை பற்றி கேள்வி இங்க வரவே இல்லை. அப்ப இவர் என்ன ஆனார்னு கேள்வி வரும்பொழுதுதான் நான் எடுத்துக்கிட்டேன், நான் என்ன அளவில் தூக்கிட்டு போயிட்டேன்னு நல்லா சொல்றேன். அந்த இடத்துல என்ன கேள்வி வரும்னு நீங்க சிந்திச்சு பார்த்தால் கூட அவருடைய அந்தஸ்தை உயர்த்தி கொண்டான்ங்கிற கருத்து நிச்சயமா வராது. அது அறியாமையினால் அப்படி ஒரு கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை விட நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல அடிக்கிறான் பாருங்க அடி. வேதக்காரர்கள் யாரா இருந்தாலும் அவர் மூத்தா வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் ஏத்துக்குவாங்க. இறங்க போறார், இறங்க எல்லாம் பார்ப்பான், சேட்டலைட்ல கூட கேமரா திருப்பிடுவாங்க, உலகமே பார்க்க. இந்த காலத்துல வந்து ஒரு வவ்வால் வந்தா கூட கண்டுபிடிச்சிடலாம். அப்ப உலகத்தினுடைய அத்தனை கேமரா அவரை நோக்கி திரும்பி இறங்கும் பொழுது TV யில உட்கார்ந்து ஐம்பது பேரும் பார்ப்பான், எல்லாரும் ஏத்துக்குவான்ல. அடே என்னடா இது இப்படி ஒரு மனுஷன் வர்றான், ஒரு விமானம் இல்ல, ராக்கெட் இல்ல, அது இல்ல, இது இல்ல, அப்ப ஏத்துக்குவான் ஐம்பது பேரும். எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமை வந்துடும். அப்ப ஈமான் கொள்வார்கள். வேதக்காரர்கள் அத்தனை பேரும் அவரை ஈமான் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும் வருது பாருங்க. அதுல இருந்து என்ன தெரியும்னா மூத்தாரன் வருது. அவர் மூத்தாவதற்கு முன்னால் இவங்க நம்பியே தீர்வார்கள் அப்படின்றது ஒரு வசனம். அதே மாதிரி என்ன பண்றதுன்னு கேட்டா நாற்பத்தி மூணாவது அத்தியாயத்துல அறுபத்தி ஒன்னாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வ இன்னஹு லஇல்முல் லிஸா, அவர் கியாமத்து நாளுக்கு அடையாளமாக இருக்கிறார். ஈசா நபியை பத்தி சொல்லிக் கொண்டு வரும் பொழுது ஐம்பத்தி ஏழுல இருந்து ஆரம்பிக்கிறது. ஐம்பத்தி ஏழுல இருந்து ஈசா நபியுடைய டாபிக் வருது. பலம்மா உரிப இப்னு மரியம், மரியமுடைய மகனை பற்றி எடுத்து சொல்லப்பட்ட பொழுது அவர்கள் புறக்கணித்து ஓடுகிறார்கள் என்று சொல்லிக்கிட்டு வரும் பொழுது வ இன்னஹு, அவர், அவர்னா யாரு? மரியமுடைய மகன். அவர் லஇல்முல் லிஸா, கியாமத்து நாளுக்கு அடையாளமாக இருக்கிறார். பலா தம்தருன்ன பிஹா, அதில் எந்த சந்தேகமும் உனக்கு வரக்கூடாது. அல்லாஹ் கட்டளையிடுறான். அதுதான் சிராத்துல் முஸ்தகீம்ங்கிறான். ஒத்தபியூனே ஹாதா சிராத்துல் முஸ்தகீம், அப்படி நம்புவதுதான் நேர்வழி. அவர் மூத்தாவல கியாம நாளுக்கு அடையாளமா வரப்போறார் அப்படின்னு நீங்க நம்பி ஆகணும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இதையெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நிறைய ஆதாரங்கள் இருக்குது. இதையெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நேரத்தில் நிறைய Hadhees கள் இருக்குது. எப்படி இறங்குவாங்க, வந்து என்ன செய்வாங்க, தஜ்ஜால கொல்றது, அதெல்லாம் பல தடவை சொல்லியிருக்கிறோம். அப்ப இப்போதைக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன என்று கேட்டால், அல்லாஹ்வுடைய படைப்புகள்ல மனிதர்கள்ல ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்நாள் முடிந்த உடனே மூத்தாகி விட்டார்கள். அதுல யாரும் வந்து அவங்கவுங்க வாழ்நாளை கொண்டு உயிரோடு இருக்கிறார்களே தவிர ஆண்டுகள் பல தலைமுறை தலைமுறையாக உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. அவங்கவுங்களுடைய சமுதாயத்துக்கு ஆயிரம் ஆயிரம் ஆண்டு வாழ்நாள் கொடுத்தால் ஆயிரம் ஆண்டு ஆகும்போது எல்லாரும் மூத்தா போயிருவாங்க. ஐநூறு ஆண்டு அந்த சமூகத்துக்கு வாழ்நாள் இருந்தா ஐநூறுல மூத்தா போயிருப்பாங்க. நூறு ஆண்டு வாழ்நாள் கொடுக்கப்பட்ட சமுதாயம் வந்து அப்படி மூத்தா போயிருப்பாங்க. இப்படி எல்லாரும் போய் சேர்ந்து விட்டார்கள். போகாம இருக்கிறது வந்து ஈசா நபி மாத்திரம்தான். அது ஒரு பெரிய அறிவுக்கு எதிரான கேட்பாங்க.
அல்லாஹ் நாட்டினா ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. எப்படி திம்பாரு, எப்படி ஒண்ணுக்கு போவாரு, பாத்ரூம்ல அங்க இருக்காங்க, பெரிய அறிவுபூர்வமாக இருக்கிறாங்க நினைச்சிட்டு கேட்பாங்க. இதெல்லாம் வந்து அல்லாஹ் மறந்த ஒரு பேச்சு. விளங்குதா? முந்நூறு வருஷம் குகையில சில பேர் எல்லாம் இணைஞ்சிருக்கிறான், அப்படி பெரட்டி பெரட்டி போட்டு தூங்க வச்சிருக்கிறான். நூறு வருஷம் உசைர்னு ஒரு ஆள் இணைஞ்சிருக்கிறான்ல, அப்படி தூங்க வச்சு எழுப்பி காட்டிருக்கிறான். அதெல்லாம் Quran ல வரத்தான் செய்கிறது. அதனால அல்லாஹ் நாடினான்னு சொன்னா இந்த உணவும் இல்லாம ஆகாரம் இல்லாம எப்படி வேணாலும் ஒரு செகண்ட்ல ஒரு போயிட்டு அந்த மலைக்கூத்து சமாவாத்தெல்லாம் பார்த்து ரசூலா திரும்பி வரலையா? ஒரு செகண்ட்ல நடக்கும்னு பேச இயலுமா? அல்லாஹ் நாடினால் நடக்கும் என்று நம்ப வேண்டும். அதுல Quran லையும் சுன்னாவுலையும் எதுக்கு ஆதாரம் இருக்கிறதை நம்ப வேண்டும், ஆதாரமற்றதை புறக்கணிக்க வேண்டும். அப்ப இன்னைக்கு உள்ள கட்டுக்கதை என்னன்னு கேட்டா, ஹிலர் நபி, இலியாஸ் நபி, இத்ரீஸ் நபி இவங்க யாருமே உயிரோட இல்ல, எல்லாரும் மூத்தாகிட்டாங்க, ஈசா நபி உயிரோட இருக்கிறார் என்று சொல்வது மாத்திரம்தான் உண்மையான செய்தி என்பதை இன்றைக்கு வைத்துக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ்.
ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாய் வயிற்றிலே இருக்கும் பொழுதே மரணித்து விட்டார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குழந்தை பருவத்திலேயே அவங்களுடைய தாயாரும் மரணித்து விட்டார்கள் என்பதையும் நாம் எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று தம்மை அறிமுகப்படுத்தி கொண்ட காலத்திலே அவங்களுடைய தாயாரும் இந்த உலகத்தில் இருக்கல, அவங்க தந்தையாரும் இருக்கல. அப்படி இல்லை என்று சொன்னா இஸ்லாமிய முறை பிரகாரம் என்ன அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கும் என்றால், ஓரிரை கொள்கை அவங்க கடைபிடிக்காத காரணத்தினாலையும் அந்த காலத்தில் எந்த மாதிரியான நம்பிக்கை இருந்ததோ அதையே அவர்களும் நம்பி இருந்த காரணத்தினாலையும் அவர்கள் அவங்க இறைவனுடைய பார்வையில் நிராகரிப்பாளர்களாகத்தான் கருதப்படுவார்கள் அப்படிங்கிறதுதான் Islam த்தினுடைய தீர்ப்பு. ஆனால் சில பேர் என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ரொம்ப அன்பு வைத்திருக்கிறோம் என்ற பெயர்ல நபிகள் நாயகத்தினுடைய தகப்பனாரை வந்து நம்ம எப்படி இறை நிராகரிப்பாளர் இணை வைக்கிற லிஸ்ட்ல சேர்க்கிறது, அவங்களுடைய தாயாரை எப்படி அந்த கணக்கில் நம்ம கொண்டு போறது, அதனால அவங்களை எப்படியாவது சொர்க்கவாசி ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு கதையை உண்டாக்குனாங்க. என்ன கதை என்று சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று அவங்களை நியமித்த பிறகு, அல்லாஹ் நியமித்த பிறகு அவங்களுடைய தாயையும் தந்தையும் அல்லாஹ் வந்து உயிராக்குனானாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகப்பனாரையும் தாயாரையும் அல்லாஹ் வந்து உயிர் கொடுத்து எழுப்பி இப்ப ரசூலுல்லாஹ் காட்டியவர் யாரு, அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்னு ஏத்துக்கிற வைத்து அப்புறம் மூத்தாக்கி விட்டான் என்று ஒரு கதை எழுதி வச்சிருக்காங்க. அவங்க சொர்க்கவாசிகள் ஆக்கணுங்கிறதுக்காக வேண்டி இறந்து போன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகப்பனாரையும் தாயாரையும் அல்லாஹ் திரும்ப உயிர் கொடுத்து எழுப்பி அவங்க வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்ல வச்சு அப்புறமேல அல்லாஹ் வந்து மூத்தாக்கிட்டான். அதனால அவங்க வந்து சொர்க்கத்துக்கு தான் போவாங்க, அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து மூமின்களாகத்தான் இருந்தார்கள், முஸ்லீம்களாகத்தான் இருந்தார்கள் அப்படிங்கிற ஒரு கதையை வந்து அல் ஹத்தீப் அபூபக்கர் என்ற ஒரு அறிஞர், சுகைலி அபுல் காசிம் சுகைலிங்கிற ஒரு அறிஞர், குர்துபிங்கிறவர் கூட இந்த சம்பவத்தை எழுதி வைத்திருக்கிறாரு. அதே போல சுயூத்து என்ற ஒரு அறிஞர் வந்து ரொம்ப இதுக்கு முட்டுக்கட்டெல்லாம் கொடுத்து இதை வக்காலத்தெல்லாம் வாங்கி அது எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றோர்கள் வந்து மூமின் இல்லைன்னு சொல்ல முடியும், அதனால இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்றெல்லாம் நிறைய எழுதியிருக்கிறார்கள். இந்த அடி இந்த கதை சரியா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தாய் தகப்பன்மார்கள் திரும்ப உயிர் கொடுக்கப்பட்டு அவங்க Islam த்தை ஏற்று உடனடியாக மரணித்து விட்டார்கள் என்ற ஒரு செய்தியை நம்ம நம்புவதற்கு Islam த்தில் அடிப்படை இருக்குதா? Quran லையும் Hadhees லையும் நம்ம ஆய்வு செய்தோம் என்று சொன்னால் அதை வந்து அங்கீகரிக்கக்கூடிய விதத்தில் ஏதாவது சான்றுகள் இருக்குதா என்று தேடி பார்த்தோம்னு சொன்னா இதை எதிராகத்தான் சான்று இருக்கிறது. இந்த கருத்துக்கு எதிராகத்தான் Quran லையும் Hadhees லையும் சான்று இருக்கிறது. முதல்ல இந்த இந்த சம்பவம் எப்படி தவறு என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்னால் பொதுவான ஒரு அடிப்படையை நம்ம எல்லாம் எப்பவுமே மனசுல வைத்துக் கொள்ளணும். வைத்துக் கொண்டோம் ஏனால் இது மாதிரி விட்டு கட்டப்பட்ட எந்த கதையும் நீங்களாக கண்டுபிடிச்சிக்கலாம். அதாவது அல்லாஹ்வுடைய ஒரு வழிமுறை என்ன என்று கேட்டால், எந்த மனிதருக்காக வேண்டியும் கொள்கையில அகீதாவுல வந்து அல்லாஹ் வந்து சலுகை காட்டுறது கிடையாது. இவர் ரசூலுல்லாஹ்வுடைய தகப்பனாரு, இவர் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி, இவர் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய புள்ள அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு வைத்துக் கொண்டு அதுக்காக வேண்டி நம்ம ஒரு சலுகை கொடுப்போம் என்று அல்லாஹ் செய்வானா? அது மாதிரியான ஒரு வழிமுறை அல்லாஹ்விடத்துல உண்டுமா என்று கேட்டால் நிச்சயமா கிடையாது. அல்லாஹ் என்ன பார்ப்பான்னு கேட்டா ஒவ்வொரு தனி நபரையும் அந்த தனி நபராகத்தான் பார்ப்பான். நீ சரியா இருந்தியா உனக்கு பரிசு, நீ சரியா இருந்ததனால் உன்னுடைய தகப்பனுக்கு ஒண்ணும் கிடையாது, நீ சரியா இருந்ததனால உன்னுடைய தாய்க்கு ஒண்ணும் கிடையாது. இப்படிதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஜட்ஜ்மெண்ட் இருக்கே தவிர எவ்வளவு வேண்டப்பட்ட ஆட்களாக இருந்தாலும் அவர்களுக்காக அவன் போட்டுக்கொண்ட அந்த கோட்டை அழிக்க மாட்டான். இது அல்லாஹ்வுடைய வழிமுறையாக இருக்கிறது. இதுக்கு சான்றாக நம்ம சொல்வதாக இருந்தால் நூஹு நபியுடைய ஒரு சம்பவத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நூஹு நபி, லூத்து நபி, தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் அவர் பிரச்சாரம் பண்றாரு. நூஹு நபி அவ்வளவு ஒரு சிறந்த நபி. லூத்து நபி என்பவர்களும் இப்ராஹிம் நபி காலத்தில் வாழ்ந்த ஒரு நபி. அவரும் ஒரு அந்த ஓரின சேர்க்கையை எதிர்த்து அந்த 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 கொள்கையை எதிர்த்து பிரச்சாரம் பண்ண ஒரு நபி. இந்த ரெண்டு நபிமார்களுடைய மனைவிமார்களும் இந்த நபிமார்களுக்கு எதிராகவே இருக்கிறாங்க. ரெண்டு நபிமார்களுடைய மனைவிமார்களும் அவங்களுக்கு எதிராக இருக்கிறாங்க. அவங்களை பத்தி திருமறை Quran ல ஒரு வசனம் இருக்கிறது. அறுபத்தி அஞ்சாவது சூறாவுல பத்தாவது வசனம், சூரத்து தஹரீம்ங்கிற சூறாவுல பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், லரபல்லாஹு மஸலன் லில்லதீன கஃபரும் ரஅத நூஹின் வம்ரஅத லூத். லூத்துடைய மனைவியையும் நூஹுடைய மனைவியையும் நிராகரிப்பவர்களுக்கு முன்னுதாரணமாக அல்லாஹ் ஆகிய நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். அவங்க என்ன பண்ணுனாங்கன்னு கேட்டா, கானத்தா தஹத்த அப்தைனி மின் இபாதினா சாலிஹைனி, என்னுடைய இரண்டு நல்லடியார்களுக்கு மனைவியா இருந்தார்கள். இந்த லூத்துடைய மனைவி, நூஹுடைய மனைவி, இந்த ரெண்டு பேரும் எப்படிப்பட்டவர்கள் என்றால் இரண்டு நபிமார்களுக்கு மனைவியா இருந்தாங்க. ரெண்டு நல்லடியார்களுக்கு மனைவியாக இருந்து ஃபஹானத்தாகுமா, அவர்களுக்கு துரோகம் செய்தார்கள். ஃபலம் யுக்னியா அன்ஹுமா மினல்லாஹி ஷையா, அல்லாஹ்விடம் இருந்து அந்த ரெண்டு கணவன்மார்களும் தங்கள் மனைவிமார்களை காப்பாற்ற முடியவில்லை. வகீல் அதுகுலன் நார மாத்தாகிலீன், நீங்கள் ரெண்டு பேரும் நரகத்திற்கு சென்று விடுங்கள் என்று கட்டளையிடப்பட்டு விட்டது. யார் ரெண்டு பேரும்? நூஹு நபியுடைய மனைவியும் லூத்து நபியுடைய மனைவியும் நரகத்துக்கு போங்கன்னு நான் சொல்லிட்டேன். ரெண்டு நல்லடியாருக்கு மனைவியா இருந்தாலும் அவங்க ஒழுங்கா நடக்கிறாங்களான்னு தான் நான் பார்ப்பேனே தவிர யாருக்கு மனைவியா இருக்கான்னு பார்க்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நான் எஜமான், அவர் அடிமை. நூஹு அடிமை, லூத்து அடிமை. அப்ப எஜமானுடைய கட்டளையை யாரு ஏற்று நடக்கிறார் என்றுதான் நான் பார்ப்பேனே தவிர இன்னாருடைய மனைவி என்பதற்காக நான் சிறப்பான சலுகை எல்லாம் கொடுக்க மாட்டேன்னு அறுபத்தஞ்சாவது சூறாவுல பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதனால அல்லாஹ்வுடைய முடிவு என்பது வந்து அவன் அவனை பொறுத்து அமையுமே தவிர ஒருத்தனை வச்சு அவனுடைய பெற்றோருக்கு கொடுக்கிறதாக அமையாது. இது ஒரு சம்பவம். இதே மாதிரியான அடிப்படையில் சொல்வதாக இருந்தால் அதே நூஹு நபியுடைய வரலாறை எடுத்துக்கொள்ளலாம். அவருக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை எல்லாம் கொடுத்தான். நிறைய பிள்ளைங்க இருந்திருப்பாங்க, ஒரு பையன் சரியா நடக்கல. அவருக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இருந்தா அந்த ஆம்பளை பிள்ளை வந்து அவருடைய சொல்ல கேட்கல, எதிரிகளோடு சேர்ந்து கொண்டு வேற இருந்தான். சொல்ல கேட்காட்டாலும் பரவாயில்லை, எதிரிகளோடு சேர்ந்து கொண்டு இவருடைய எதிரணியில் அவன் ஒரு முக்கியமான ஒரு தலகர்த்தனாக இருந்துகிட்டு இருக்கிறான். இப்ப நூஹு நபி அவர்கள் பல முறை அவனுக்கு சொல்லி பார்க்கறாங்க, அவன் கேட்கிற மாதிரியா இல்லை. கடைசியில் அல்லாஹ் வந்து கப்பலை செய்ய சொல்றான், கப்பலை தயார் பண்றாங்க. திடீர்னு மழை கொட்டுது, பூமியிலிருந்து நீர் பீரிட்டு அடிக்கிறது. உடனே தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறணும்னா கப்பலும் கிளம்பு வருது. அந்த நேரத்துல மகன்கிட்ட கூப்பிடுறாரு, மகனே யாபுனை இருக்க மானா, மகனே எங்களோட வந்து கப்பல்ல ஏறிக்கப்பா, நீ நிராகரிக்கிற கூட்டத்துல சேர்ந்துடாத, இப்ப வேணாலும் தெரிஞ்சுக்க, இப்ப வேணாலும் ஏகத்துவ கொள்கை ஏத்துக்க, கப்பல்ல ஏறினா தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அவன் மறுத்துட்டான், அந்த நேரத்தில் கூட மாட்டேன்டான். அல்லாஹ்வுடைய அதிசயத்தை அற்புதத்தை கண்ணால பார்த்துட்டு கூட சஆவி இலாஜபலின் யாசிமுனி மினல்மா, இந்த வெள்ளப்பிரளயத்திலிருந்து என்னை காத்துக் கொள்ளுகிற வகையில் நான் ஒரு மலை உச்சியில ஏறிக்கொள்வேன். தண்ணி அவ்வளவு தூரத்துக்கு வந்துருமா, மலைக்கு மேலே ஏறிக்கிறேன், ஆனா அதுக்கு மேலேயும் போச்சு தண்ணி. அது ஒரு விஷயம். அவன் கணக்கு பண்ண என்னன்னு கேட்டா மலை உச்சியை தாண்டியா வெள்ளம் வந்துட